நவம்பர் இருபத்தொன்னுல பட்டா கொடுத்தாலும் நான்கு ஆண்டுகளாக இன்னும் இருளர் மக்கள் குடிசைகளில் வசிக்கிறார்கள் என்றுதான் இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி. இதில் என்ன, எதற்காக இந்த செய்தி நான் பேச வேண்டும்னா, இது எல்லாமே எவ்வளோ விளம்பரம் தேடிக்கிறாங்க, எவ்வளோ ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாங்க. திராவிட மாடல் அரசு என்று இவர்கள் சொல்வதே வெறும் விளம்பர மாடல் அரசு என்பது தான் இதற்கு பொருத்தமாக இருக்கும் என்பதுதான்.
நானே உங்களின் தாய் என்று கூறும் அளவிற்கு இந்த அரிய திட்டத்தை வழங்கியிருக்கிறார்.
இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து ஒரு செய்தி வந்துடுது, இருளர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு வந்து வீடு கட்டி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு அவர்கள் சொன்னாங்க. நம்ம எனக்கு
செய்தார்களா?
அதான் செய்தியில் வந்திருக்கு, என்ன செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்க, இன்னுமே வந்து ஸ்ரீபெரும்புதூர் அதே போல் வந்து பழங்குடி மக்கள் அந்த சைட்லாம் வந்து இன்னும் வந்து அவங்க குடிசையில் தான் வாழ்கிறாங்க, அரசு என்ன சொன்னதோ அதை செய்து தரவில்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்தி வந்திருக்கு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திராவிட மாடல் அரசு என்று இவர்கள் சொல்வதே வெறும் விளம்பர மாடல் அரசு என்பதுதான் இதற்கு பொருத்தமாக இருக்கும் என்பதுதான். குடிசைகள் இல்லா தமிழகம் அப்படின்றது அறிஞர் அண்ணாவோட கனவு இல்லையாப்பா? கலைஞர் கருணாநிதியும் வந்து சென்னையில் வந்து அப்போ இந்த இப்போது சென்னையில் இன்றைக்கி ஸ்லம்மே இல்லைன்னு நினைக்கிறேன்.
சிங்கார இருக்கு இருக்கு சில இடங்கள்ல இருக்கு.
ம் இருக்குது. அதில் எங்கேயும் குடிசை வீடுகள் அங்கே அதிகம் இல்லை. முன்னாடிலாம் வந்து பற்றிக்கும், சம்மரில் வந்து குடிசை பற்றிக்கிட்டு அப்படியே வரிசையாக எரியும். அப்போதெல்லாம் கல்நார் ஓடுகள் போட்டு அந்த வீடையை கூரை மாற்றி தரேன்னு நைன்டி சிக்ஸ்க்கு கலைஞர் பீரியடில் தான் ஸ்கீம் கொண்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன், திட்டத்தில் கொண்டு வந்தாங்க.
சிங்கார சென்னையின் திட்டம் அவங்க தான் கொண்டு வந்தாங்கல்ல.
அண்டு இப்போ வந்து தமிழகத்தில் குடிசைகள் இல்லாத ஒரு வீடு உருவாகணுன்றது எல்லோருடைய கனவு. இந்த பிரதான் மந்திரி ஆயுஷ் யோஜா ஆவாஸ் யோஜனான்னு நினைக்கிறேன், அந்த பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், அதே போல் கலைஞரின், அதை தான் இவங்க கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புதூரில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எண்பது பழங்குடி இருளர் மக்களுக்கு, நிலமில்லாத மக்களுக்கு வீடு கட்டி தருவதற்கான திட்டத்தை கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் இந்த அரசு செயல்படுத்த முனைகிறது. இந்த வீடுகளுக்கான பட்டா, இந்த நிலத்துக்கான பட்டா வந்து கடந்த இருபத்தி ஒன்று நவம்பரிலேயே வழங்கப்பட்டு விட்டது. சிலருக்கு நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றில் வழங்கப்பட்டிருக்கு, சிலருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஸ்கீமே வந்து கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் தான், நிலம் கொடுக்குற திட்டம் இல்லை. அதை அரசு தான் அவர்களுக்கு அந்த வீட்டை கட்டித்தர வேண்டும். நவம்பர் இருபத்தொன்னுல பட்டா கொடுத்தாலும் நான்கு ஆண்டுகளாக இன்னும் இருளர் மக்கள் குடிசைகளில் வசிக்கிறார்கள் என்றுதான் இந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் செய்தி. இதில் என்ன, எதற்காக இந்த செய்தி நான் பேச வேண்டும்னா, இது எல்லாமே எவ்வளோ விளம்பரம் தேடிக்கிறாங்க, எவ்வளோ ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாங்க. நீங்கள் போட்ட ஸ்கீமு, இந்த அடுத்த ஒரு இந்த டாஸ்மாக் விஷயம் பேசும்போதும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த ஸ்கீமையே நீங்கள் இப்போ தான் இந்த வீட்டுக்கான அடித்தளம் அமைக்கும் பணி இப்போது தான் தொடங்கி இருக்கிறது. எவ்வளோ லேக் தெரியுதா? நான் தொடர்ந்து அறிவிப்போடு நின்றுது, வேலை நடக்கலைன்றதை நான் சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு சான்று.
இதில் கூடுதலாக இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு சிக்கல் என்னன்ட்டு சொல்கிறார்கள்னா, அரசு மூன்றரை லட்சம் வழங்குது இந்த ஸ்கீமில், இதெல்லாம் சேர்த்து கூடுதலாக இன்னும் இரண்டு லட்சம் தேவைப்படுகிறது. இந்த இரண்டு லட்சத்தை செலவிட முடியாத நிலையில், நீங்கள் கொஞ்சம் கை காசு போடணும், உங்கள் காசை கொஞ்சம் போடணும், செலவிட முடியாத நிலையில் அந்த இருளர் மக்கள் இருக்கிறார்கள். அந்த இருளர் கம்யூனிட்டி தெரியும்ல, பாம்பு பிடிக்கிறவங்க இருளர் கம்யூனிட்டி.
தெரியும்.
இன்னொன்று, அந்த இருளர் சமூக மக்கள் தான் பலர் போய் செங்கல் சூளைகளில் கொத்தடிமைகளாக வேலை செய்கிறார்கள். அந்த பாண்டு ஒரு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் கடன் வாங்கிக்கிட்டு அந்த கடனை கழிக்கிறதுக்கு வருஷம் பூரா வேலை செய்யுது. அந்த குடும்பத்தோடு போய் வேலை செய்வாங்க இந்த செங்கல் இருக்கிற வேலையில். இதை பண்ணுறாங்க. இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்பெனிஸ், பெரிய பெரிய நிறுவனங்கள் சிஎஸ்ஆர் ஃபண்ட்ஸ் வச்சுருப்பாங்க. So community so social ரெஸ் கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்ட்டு அந்த திட்டங்களின் கீழ் இது போல் நிறுவனங்களோடு ஒப்பந்தம் போட்டு இந்த மீதம் உள்ள இரண்டு லட்சம், அந்த இருளரெல்லாம் ரெண்டு லட்சம்லாம் கொடுக்க முடியாது, ஒரு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டு வருஷம் வேலை செய்வாங்க அவங்க. ஸோ இது போல் முன்னெடுப்பு அரசு செய்யணும். இது அரசு நினைத்தால் இதை செய்ய முடியும். நான் என்ன சொல்கிறேன், சினிமா எடுத்து சம்பாதிக்கிறீங்களே, இந்த சிகப்பு பூத நிறுவனம் சிஎஸ்ஆர் கீழே போயிட்டு இவங்களுக்கு இது கொடுக்கலாம்ல, நல்ல பேரும் வாங்கிக்கிங்கன்றேன். ரெட் ஜெயிண்ட் சார்பில் வீடு கட்டிட்டு அந்த ரெட் ஜெயிண்ட் அந்த வீட்டு வாசல்லே அந்த ரெட் ஜெயிண்ட் படத்துக்கு பேனர் கூட வச்சுக்கோங்க.
ஒரு ரூல்ஸ் இருக்கு சார். நீங்க சொசைட்டில இருந்து நிறைய சம்பாதிக்கிறதுனால சொசைட்டிக்கு நீங்க என்ன திருப்பி தரீங்கன்றது செய்யணும்.
சட்டம் அது, கார்பரேட் சோசியல்
சோ அப்ப இவங்க
ஏதோ ஏதோ ஒரு பர்சன்டேஜ் இருக்குது, அந்த பர்சன்டேஜ் கொடு.
ரெஸ்பான்சிபிலிட்டி சட்டம், பர்சன்டேஜ் சட்டம்.
சோ அப்ப இப்ப இவங்க இவங்க என்ன சார் செய்யறாங்க?
இது இது சிவப்பு பூதமா தெரியலம்மா, கொள்ளடிக்கிறாங்க அது மட்டும் நல்லா தெரியும்.
சிகப்பு பூதம்.
கருப்பு பணத்தை வெள்ளையாக்குகிறார்கள் அதுவும் தெரியும்.
இல்ல இல்ல இந்த இந்த ரூல்ஸுக்கு கீழே அவங்க எதை
ஏதாவது ஒன்று வச்சிருமா, இல்லைன்னா இவங்களே இதுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அந்த பணத்தையும் இவங்களே எடுத்துப்பாங்க.
நான் முரசொலி அறக்கட்டளையில் நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்லி எடுத்தாங்க.
ஆ பாருங்க, அது ஒரு அறக்கட்டளை, மக்களுக்கு அறிவை வளர்ப்பதற்காக இருக்கும் அறக்கட்டளை என்று செய்யலாம். நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் உங்கள் ஆட்சிக்கு செஞ்சுட்டு நல்ல பேர் எடுத்துக்கங்கன்றேன். வெறும் அறிவிப்போடு இருந்தீங்கன்னா என்னைக்கா இருந்தாலும் அம்பலப்படுவீர்கள். இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஊடகங்களில் வந்துருச்சு இல்லை, ஒன்று போய் அந்த இடத்த விசிட் பண்ணி அந்த குடிசைகளை படம் எடுத்து நான்கு ஆண்டுகள் அரசு அரசு வாக்குறுதி கொடுத்தும் நான்கு ஆண்டுகள் கழித்து குடிசைகளில் வாழும் இருளர் மக்கள்னு இன்னைக்கு செய்தி வெளியில் வந்துருச்சு. இப்போ இதை எப்படி மறைப்பீங்க? அந்த மாவட்ட நிர்வாகம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? அப்போ ஏட்டளவில் தான் இவர்கள் திட்டங்கள் இருக்கிறதுன்றது தெரியுது இல்லை. சிஎம்க்கு இது இம்ப்ளிமெண்ட் ஆச்சா இல்லையான்றதே தெரியல. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த அரசு வந்த உடனே நேரடியாக முதல்வர் அலுவலகத்தில் தனிப்பிரிவுக்குன்னு மனு அடிச்சிங்கன்னா உடனே செய் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு திரு ஷில்பா பிரபாகரன் சொல்லிட்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் நியமிச்சாங்க. முதல்வர் அலுவலகத்துக்கு வரும் மனுக்கள் இது அந்த ஆரம்ப சூட்டோடு முடிஞ்சு போச்சு. நாலு வருஷமாக நீங்கள் வீடு கட்டுறதுக்கான அடித்தளமே போடாமல் போன வாரம் தான் ஃபவுண்டேஷனை போட்டிருக்காங்க. நவம்பர் டுவெண்ட்டி ஒனில் பாட்டு கொடுத்துட்டு அவங்க பாட்டு குடிசையில் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ இதை கூட செய்யலைன்னா நீங்கள் என்ன சாதனை தான் செஞ்சீங்க? நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, கலைஞர் கனவு இல்லம் திட்டத்துக்கு நிதி ஒதுக்கலைன்னு சொல்லிட்டு நான் சொன்ன ஞாபகம் இருக்கா?
இதுதான் ரெண்டு மூணு மாதம் முன்னாடி சொன்னீங்க.
ஞாபகம் இருக்கா? இதுதான் கொடுக்க ஃபஸ்ட்டு இதையும் சொல்லிடுறேன், கொடுக்க ஃபண்ட் இல்லை. நிதி ஒதுக்குனா தானே நீங்கள் வீடு கட்ட கட்டுவீங்க. ஃபண்ட் இல்லை. இவ்வளவு கடன் வாங்கியும் ஃபண்ட் இல்லை. இதை கவனிக்கணும் நீங்கள். இந்தியாவிலேயே கடனில் நம்பர் ஒன்று, இன்னும் ஃபண்ட் இல்லை. இப்போ எப்படி நடத்துவீங்க? எலெக்ஷன் ஒன் இயரில் எலெக்ஷனு. அந்த தேர்தல் வாக்குறுதிகளில் முக்கிய வாக்குறுதியான இந்த ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சி கழித்து என்னென்ன வாக்குறுதிகளை இவங்க செய்யலைன்றதை தனி நிகழ்ச்சியாக பண்ணலாம். இந்த சிலிண்டருக்கு நூறுரூவாய் மானியம் கொடுத்தாங்கல்ல, அந்த மானியத்தை கொடுக்கணும்னு கொடுக்குறேன்னு சொன்னாங்கல்ல, அதை அதை செயல்படுத்தணும்னு முதல்வர் சொல்லும்போது நிதித்துறையில் நிதி இல்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
குடுக்குறேன்னு சொன்னாங்க.
இந்த லட்சணத்தெல்லாம் இவங்களோட ப்ராமிஸ் இருக்குது.